இந்த பழக்கங்கள் இருப்பவர்கள் வாழ்வில் வறுமையே இருக்காதாம். உங்களிடம் இருக்கா? ராஜதந்திரி மற்றும் ஒரு தலைசிறந்த பொருளாதார நிபுணராக திகழ்ந்து உலகம் முழுவதும் பிரபல்யம் அடைந்தவர்தான் ஆச்சாரியா சாணக்கியர். இவரின் கொள்கைகளுக்கு உலகம் முழுவதிலும் இன்றளவும் மவுசு குறையவே இல்லை. இவர் தனது வாழ்க்கையில் கடைபிடித்த பல்வேறு விடயங்கள் மற்றும் வாழ்க்கையில் சந்தித்த சவால்கள் மற்றும் அனுபவங்களின் தொகுப்பே சாணக்கிய நீதி. சாணக்கிய நீதியை பின்பற்றியவர்கள் இன்றும் பின்பற்றுபவர்கள் என ஏராளம் பேர் இருக்கின்றனர். வாழ்வில் வெற்றியடைந்த பல பேருக்கு இது ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்துள்ளது என்றால் மிகையாகாது. அந்த வகையில் சாணக்கிய நீதியில் இருந்து திரட்டப்பட்ட தகவல்களின் பிரகாரம் வாழ்வில் வறுமையை சந்திக்கவே கூடாது என்று ஒருவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கிய பழக்கங்கள் என்னென்ன என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சாணக்கிய நீதியின் பிரகாரம் எந்த விடயம் குறித்து முக்கிய முடிவெடுக்கும் போதும் அதன் பின்விளைவுகளை பற்றி சரியாக சிந்தித்து முடிவெடுக்கும் பழக்கத்தை கொண்டவர்கள் வாழ்வில் வறுமையை ஒருபோதும் சந்திப்பதே கிடையாது என்கின்றார் சாணக்கியர். அப்படிப்பட்டு தாங்கள் எடுக்கும் முடிவில் எத்தனை தடைகள் வந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் இலக்கு நோக்கி முன்னேறும் குணத்தை கொண்டிருப்பவர்கள் ஒருபோதும் வறுமையில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள் என்கிறார் சாணக்கியர். சாணக்கிய நீதியின் பிரகாரம் வாழ்வில் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் விடயத்தில் சரியாக செயற்படும் குணம் வாழ்வில் பல பிரச்சனைகளில் இருந்து தங்களை பாதுகாக்கும். வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய நபர்களை நண்பர்களாக வைத்திருப்பவர்கள் வாழ்வில் வறுமையை சந்திப்பது மிகவும் அரிது. நல்ல நண்பர்கள் சூழ இருக்கும் ஒருவர் வாழ்வில் இலக்குகளை நிச்சயம் அடைந்தே தீருவார். அதனால் இவர்கள் வாழ்வில் நிதி சம்பந்தமான சிக்கல்கள் ஏற்படாது என்கிறார் சாணக்கியர். நாம் தேர்ந்தெடுக்கும் நண்பர்கள் நம்மை ஊக்குவிக்கும் நண்பர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்மை உற்சாகப்படுத்துபவராகவும் நமது சாதனைகளில் மகிழ்ச்சி அடைபவராகவும் இருப்பார்களா என்பதை உறுதி செய்த பின்னரே நண்பர்களாக முடிவு செய்ய வேண்டும். சாணக்கியரின் கருத்துப்படி புதிய விஷயங்களை தேடி கற்றுக்கொள்ளும் குணமுடையவர்கள் வாழ்வில் வறுமை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது என்கின்றனர். நிலையான வெற்றிக்கு தொடர்ச்சியான கற்றலே அடிப்படை மந்திரம் என்கின்றார் சாணக்கியர். அதுபோல் உங்கள் ரகசியங்களை பாதுகாப்பதில் மிகுந்த அக்கறை கொண்டவர்கள் வாழ்வில் தோல்வியையும் வறுமையையும் ஒருபோதும் சந்திக்க வாய்ப்பில்லை என்கிறார் சாணக்கியர். உங்கள் ரகசியங்களை அனைவரிடம் பகிர்ந்து கொள்ளும் பழக்கம் மிகவும் மோசமான ஆபத்தை ஏற்படுத்தும். நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் கூட தனிப்பட்ட விடயங்களில் ரகசியம் காப்பது அவசியம் என சாணக்கியர் எச்சரிக்கின்றார். சுய கட்டுப்பாடு ஒருவொருவர் வாழ்விலும் மிகவும் முக்கியமானது. சுய கட்டுப்பாட்டுடன் இருக்கும் ஒருவர் வாழ்வில் நிச்சயம் முன்னேற்ற பாதையில்தான் செல்வார். இவர்கள் வாழ்வில் வறுமை ஏற்படுவது அரிது என சாணக்கியர் குறிப்பிட்டுள்ளார். பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இதுபோன்று மேலும் மேலும் பதிவுகளுக்கு என்னை ஊக்கப்படுத்தவும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.